Hi guys, welcome to M S P Nursery from Dharmapuri. என் பேர் ரமேஷ். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக மேங்கோ கலெக்ஷன்ஸ் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினா என்ன ப்ரைஸில் இருக்க போகுது, ப்ரைஸ் ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அதை விட இன்னுமே கம்மி ப்ரைஸில் தாங்க கொடுக்க போகிறோம். பிளான்ஸ் எல்லாமே சூப்பர் பக்கா குவாலிட்டியாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு ஃபோர் ஃபீட்லேருந்து ஃபைவ் ஃபீட் வரைக்கும் பிளான்ஸ் இருக்குங்க. ஸோ ப்ரைஸ் சொன்னால் நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸும் வந்திருக்கு, பிளான்ஸும் சூப்பராகவே இருக்குது. ஸோ எல்லாமே வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலர் வீடியோஸ் எல்லாமே கிடச்சிட்ருக்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா நம்ம வெப்சைட்லையும் எம்எஸ்எஸ் அண்ட் ப்ரொஃபஷனல் கொரியர் ரெண்டு ஆப்ஷன்ஸும் வச்சிருக்கோம். உங்களுக்கு எதில் வேணுமோ அதில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே நோட் ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களுக்கு என்னோட எம்எஸ்எஸ் பிரான்ச், ஸோ எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணிங்க. இப்போ நம்ம தருமபுரி தருமபுரி டிஸ்ட்ரிக் அப்படின்னா, ஸோ தருமபுரியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பிரான்ச்சஸ் மேலே இருக்குங்க. ஸோ அது உங்கள் நியரஸ்ட் ஏரியாவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வெப்சைட்டில் செக் பண்ணி, அதாவது நம்ம கூகுளில் சர்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா எம்எஸ்எஸோட ஓன் வெப்சைட் இருக்குது அவங்களோடது, அதுலேயும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் சர்வீஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நோட்டில் நீங்கள் பிரான்ச்சோட நேம் மட்டும் மென்ஷன் பண்ணிடுங்க. ஸோ மற்றபடி உங்களுக்கு பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக பக்கா குவாலிட்டியில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிளான்ஸ் எல்லாம் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். மேங்கோ பிளான்ஸ் மட்டும் தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க, இன்னுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது எல்லாமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும் தான் முடியும். ஸோ எல்லாமே கேட்டலாக் அண்ட் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம ஃபஸ்ட் ஒன்று அதில் பார்க்க போகிறது சப்போட்டாவும் நம்ம பார்த்துடலாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பரான பிளான்ஸ், சூப்பரான ஹெல்த்தியான பிளான்ஸ் வந்திருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே மோஸ்ட்லி ஃப்ளவர்ஸோடையும் ஸோ பிளான்ஸ் பக்காவாக இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு ஃபைவ்லேருந்து சிக்ஸ் ஃபீட் வரைக்கும் ஹைட் இருக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு இதோட என்ன ப்ரைஸ் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி ருபீஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ பிளான்ஸ் இந்த அளவுக்கு சூப்பராக குவாலிட்டியாக கிராஃப்டட் பிளான்ஸ் எல்லாமே சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த் மேங்கோ தாங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸில் கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் பிளான்ஸ் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலேயே இருக்குங்க. ஸோ அடிஸ்டம் திக்னஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஸோ கீழே உட்கார்ந்து காட்டுறேங்க. ஸோ பிளான்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும் கிராஃப்டெல்லாம் எவ்வளோ சூப்பராக மோல்ட் ஆகிருக்கு, பிளான்ஸ்லாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸில் பிளான்ஸ் கொடுக்குறோம். ஸோ மேங்கோ கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி ஃப்ரூட் கலெக்ஷன்லாம் ஒரு அஞ்சு ஆறு ஒரு தௌசண்ட் ருபீஸ் தாங்க பட்ஜெட்டு. ஸோ இதில் என்னால் எத்தனை பிளான்ஸ் வாங்க முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பிளான்ஸ் வாங்கலாம். ஸோ நீங்கள் கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும் எம்எஸ்எஸ்ல எடுக்கும்போது. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரொஃபஷனலாக வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் தாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஹைட் இருக்குது, ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு உள்ளே இருந்தால் நம்ம பேக் பண்ண ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ ஹைட் இருக்கிறதுனால நீங்கள் எம்எஸ்எஸ்ல கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருக்கும். ஓப்பன் பார்சலையும் வந்துடும் உங்களுக்கு பார்க்கவும் பிளான்ஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துடும். உங்களுக்கு டூ டு த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு மோஸ்ட்லி தமிழ்நாடு ஃபுல்லாகவே கவர் ஆயிருங்க.
நீங்கள் எந்த மார்க்கெட்டில் அதாவது ஃப்ரூட்ஸ் வாங்க போனாலும் ஸோ இந்த வெரைட்டி கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற ஒரு வெரைட்டினா பங்கனப்பள்ளி தாங்க. ஸோ இது வந்து நமக்கு காயிலையும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். ஃப்ரூட் பழுத்த அப்புறமும் டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லோ கலரில் வரும் மேலே. ஸோ கொஞ்சம் நல்லா சைஸாக வருங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறுலேருந்து நானூறு கிராம் அந்த ரேஞ்சுக்கு ஃப்ரூட்டோட சைஸ் இருக்கும். காயில் சாப்பிட்டாலுமே புளிக்காது, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வெரைட்டி. நம்ம ஏரியாவுக்குலாம் நிறைய இருக்கிற வெரைட்டி இதுதான். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா சேம் அதே தாங்க, ஒன் செவன்ட்டி ருபீஸ். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பக்கா குவாலிட்டியாக சூப்பரான பிளான்ஸ் வந்து எல்லாமே வந்திருக்கு. ஸோ எல்லாமே கிராஃப்டட் பிளான் தாங்க. ஸோ பிளான்ஸை பற்றி சொல்கிறதுக்கு வேறு வார்த்தையே இல்லை. ஸோ அந்தளவுக்கு பிளான்ஸோட குவாலிட்டிஸ் பக்காவாக இருக்குது. ஸோ நம்ம கேட்லாகில் நீங்கள் அதாவது வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்லேருந்து ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ் கூட மெசேஜ் ரிப்ளை வர ஆகலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்ம பார்சல்ஸ் ஒர்க் டெய்லியுமே தான் போட்டுட்ருக்கோம். ப்ரொஃபஷனல் எம்எஸ்எஸ் இந்த மாதிரி டெய்லியுமே மாற்றி மாற்றி நம்ம பிளான்ஸ் போட்டுட்ருக்கோம், லோடுக்கும் போவோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வெப்சைட் மறுபடியும் புதுசாக அப்டேட் பண்ணி ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே அப்டேட் பண்ணிட்டோம். நீங்கள் பேமெண்ட் ஆப்ஷன் வச்சுட்டோம், எம்எஸ்எஸ் ப்ரொஃபஷனல் எல்லாமே எங்கள் வெப்சைட்லேயே வச்சுட்டோங்க. எனக்கு வெப்சைட் தாராளமாக யூஸ் பண்ண தெரியும் அப்படின்னா நோ இஷ்யூஸ். நீங்கள் டைரெக்டாக வெப்சைட்டில் போய்ட்டு எனக்கு எம்எஸ்எஸ் ப்ரொஃபஷனல் எதில் வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஆட் டு கார்டு எல்லாமே உங்களுக்கு ஒன்று ஒன்றா சிம்பிளாக பண்ணிகிட்டே இருக்கும். எவ்வளோ ஈஸியாக முடியுமோ அந்தளவுக்கு உங்களுக்கு கட் அண்ட் கிளியராக பண்ணுற மாதிரி வெப்சைட் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அதுலேயும் ஈஸியாகவே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு வெப்சைட் யூஸ் பண்ண தெரியாதுன்றவங்க டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிக்கலாம். வெப்சைட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அப்பயே நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் எனக்கு ஒரு பத்து பிளான்ஸ் வேணும் அப்படின்னா டேரெக்டாக வெப்சைட் போகிறீங்க, ஆட் டு கார்டு கொடுக்குறீங்க, செக் அவுட் பண்ணுறீங்க, பேமெண்ட் பண்ணுறீங்க, முடிஞ்சதுங்க. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் மெத்தட். பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த ஹைட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஃபைவ் ஃபீட்டுக்கு மேலே இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி மேங்கோ. ஸோ லீஃப் பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் தாங்க ஆச்சு. ஸோ பிளான்ஸ் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லோடிங் வீடியோலாம் போட்டிருந்தோம். நிறைய பேர் வந்து சொன்னீங்க, எங்கே ப்ரோ பிளான்ஸ் வந்து நியூ ஸ்டாக் அப்டேட்டே பண்ணல, வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதுதாங்க பிளான்ஸ் வந்தது வந்து நமக்கு வந்து ஒரு one week one and half week கழிச்சு தான் நம்ம பிளான்ஸோட அப்டேட்ஸை கொடுப்போம். ஏன் அப்படின்னா பிளான்ஸ் அங்கே லோடு ஏற்றி இங்கே வந்து லோடு இறக்கி பிளான்ஸுக்கும் டயர்டு இருக்கும் இல்லையா. ஸோ அது டல் ஆயிருங்க. ஒரு டூ டூ த்ரீ டேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாட்டர் எதுவுமே இல்லாமல் தான் பிளான்ஸ் வரும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு one week one and half week கழிச்சு பிளான்ஸோட வீடியோஸ் அப்டேட் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வீடியோஸ் கொடுத்துட்ட உடனே நமக்கு சேல் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு நாங்கள் பிளான்ஸ் அடுத்து சேல் ஆயிடுச்சுன்னா நீங்களும் ஒரு டூ டூ த்ரீ டேஸில் பார்சல்ஸ் போடலையான்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால தான் ஸோ பிளான்ஸ் வந்து ஃப்ரெஷ் ஆகட்டும். ஸோ ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் தான் வீடியோஸ் போடணும் அப்படின்னு தான் கொஞ்சம் டிலே பண்ணது. ஸோ இப்போ பிளான்ஸ் எல்லாமே பக்கா குவாலிட்டியாக சூப்பராகவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் எல்லாமே பேக்கிங் ஆக ஆரம்பிச்சிடும். இதோட ப்ரைஸ் சொல்ல இல்லைங்களா, இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ் தாங்க. ஸோ மேங்கோஸ் எல்லாமே ஜஸ்ட் ஒன் செவன்ட்டி ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா கேசர். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேர் கலெக்ஷன் தான், இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஃபோர் ஃபீட் இருக்குங்க. பிளான்ஸ் ஆனால் சூப்பராக இருக்குது, நல்ல ஹெல்த்தியான பிளான்ஸ் தான் எல்லாமே. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் செவன்ட்டி ருபீஸில் நம்ம பிளான்ஸ் கொடுக்குறோம். ஸோ பக்கா குவாலிட்டியான பிளான்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டாக் அவைலபிள் வந்திருக்குங்க.
ஸோ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிளான்ஸ் இவ்வளோ தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னுமே இருக்குங்க. ஸோ நம்ம கொடுக்குறது எல்லாமே மோஸ்ட்லி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களால் பர்ச்சேஸ் பண்ணுற முடிகிற அளவுக்கு பட்ஜெட்டில் தான் நம்ம வச்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ எக்ஸாட்டிக் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ப்ரைஸ் ஹையாக இருக்க மாதிரி தெரியும். பட் ஆனால் அது கொஞ்சம் ரேர். ஸோ பிளான்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால தான் மற்றபடி உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பிளான்ஸ் எல்லாமே கம்மி பட்ஜெட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஸோ உங்களுக்கு வேணுன்ற கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பை பண்ணிக்கலாங்க. ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.